வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கெகிலிய மீது மேலும் ஒரு புதிய குற்றச்சாட்டு. மீன்பிடி படகு கவிழ்ந்து விபத்து, இரு கடற்தொழிலாளர்கள் மாயம். நுவரேலியாவில் விபத்து, நால்வர் காயம். பரபரப்பான நிலை, புறப்படவிருந்த விமானம் ரத்து. இனி விரிவான செய்திகள். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் 2,40,000 ரூபாய்களை அவர் அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. குறித்த வாடகை கெகிலிய ரம்புக்வெல்லவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சின் பதிவுகளின்படி அவர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக சிற்றுந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சு வளாகத்திற்கு வரவில்லை என்பதும் விசாரணையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே கெகிலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. தங்காலை கடற்கரை பகுதியில் பல நாள் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் 2 கடற்தொழிலாளர்களை காணவில்லை என்று கடற்படை தெரிவித்துள்ளது. படகில் 6 கடற்தொழிலாளர்கள் இருந்ததாக கடற்படை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்தில் 4 கடற்தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் சிகிச்சைக்காக தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குருநாகல் நுவரேலியா பிரதான வீதி வழியாக பண்டாரவளைக்கு ஒரு குடும்பத்தை ஏற்றி சென்ற சிற்றுந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. அந்த விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட 4 காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரேலியாவின் பம்பரகலை பகுதியில் குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வேக கட்டுப்பாட்டை இழந்த சிற்றுந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்ததாக நுவரேலியா காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். விபத்தில் சிற்றுந்து பாரிய சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரேலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். சென்னையிலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்படவிருந்த விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்து தலைநகர் பேங்காக் நோக்கி 146 பயணிகளுடன் தாய் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்பட ஆயத்தமானது. இதையடுத்து விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினையை விமானி கண்டறிந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
தற்போது விமானத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப பிரச்சினையை சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமானம் இன்று இரவு அல்லது நாளை காலை தாய்லாந்திற்கு புறப்படும் என தாய் ஏர்வேஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.